இந்த பிரச்சனை நாடு முழுவதும் பத்தி எரியும் பட்சத்தில் ஏன் பிரதமர் கூட என்ன செய்யலாம், மாற்றப்படலாம், மாற்றப்பட வேண்டும். சட்டப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியை கலைக்கப்பட வேண்டும் என்பதால் ஒட்டுமொத்த மக்கள் நிலைமையா இருக்கிறது. டேட் ஆஃப் சர்டிபிகேட், நீ எங்க போய் பெர்த் சர்டிபிகேட் கொண்டா, நீ எங்க பிறந்த பிறப்பு சான்றிதழை கொண்டால் என்று சொன்னால் நாங்க எங்க போய் கொண்டு வர்றது?
ஓ!
அல்லது ஸ்கூல் டிசியை கொண்டு வாங்குறாங்க. 50 வயசு 60 வயசு உள்ள ஒரு பெண்மணிட்ட போய் நீ ஸ்கூல் டிசியை கேட்டா எங்க அந்த ஸ்கூலே முதல்ல இருக்குமா?
ஓஹோ! ம், ம், ம்.
இப்படிப்பட்ட வந்து குறுக்குத்தனமான கிறுக்குத்தனமான கேள்விகள் எல்லாம் கேட்கிறார்கள் என்று அந்த மக்கள் ராகுல் காந்தி என்ன செய்றாங்க, முறையிடுறாங்க.
SIR नया हुआ, इसमें 1000 प्लस हो गया वोट, यानी 5-6 हो गया। इसमें नए वोटर जो हम लोग के काटा भी गया और नए वोटर ऐड हो गया, और नया वोटर जो ऐड हुआ उन लोग के हमारे वार्ड में भी एक घर नहीं है, एक भी घर, एक भी घर नहीं है।
एक घर भी नहीं है ना, तो वही तो मैं कह रहा हूं।
लेकिन ऐसे हम देख रहे हैं कि नहीं।
आपने उनको कभी देखा नहीं, जिंदगी में नहीं देखा।
अभी थोड़ा इनको देखिए मामला क्या है।
सर हमारा पहचान पत्र का सर हमारा फोटो दूसरा है और अंधेरा कर दिए थे सर।
फोटो दूसरा था, हम कई साल से वोट मारते आ रहे हैं, आप वोटर लिस्ट से नाम गायब हो गई।
अब कई साल से सर वोट मारते आ रहे हैं।
ये आपकी फोटो नहीं है, ये किसी और की फोटो है।
नहीं है सर जी, दूसरा कोई का है। अब मारते हैं इसी पे सर,
किसी और का फोटो जो है
तो अब नाम काट दिया गया सर नया वाला में।
के नाम है सुधीर राम। हमारे वोटर लिस्ट में हमारे घर के परिवार के 6 गो के नाम कट गया है।
आप पहले थे उस पे, लिस्ट में पहले थे,
जी, पहले थे। ये नया वाला जो बना लिस्ट उसमें नहीं आया है।
उसमें नहीं है।
ம்.
ஆன்லைன்ல பார்த்து டவுன்லோட் பண்ணுனா அந்த 65 வாக்காளர்களை நம்ம பிரித்து பார்க்கும் போது முதல் கட்ட தகவல் நமக்கு வந்த தகவல் எப்படி இருக்குன்னா, தலித், இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள்.
ம். ஓ!
65 லட்சம் பேர்ல யார் அதிகமா இருக்காங்கன்னா தலித், இஸ்லாமியர், கிறிஸ்தவர். எப்படிலாம் நீக்கிருக்க?
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க,
ஓ!
எப்படி வந்து ஸ்டாலின் கேட்கிறாரு முதல்ல, நீ கட் ஆஃப் டேட்ல வந்து 18 வயது பூர்த்தியானவர்களை நீ எப்படி நீங்க கட் ஆஃப் வச்சு பண்ணீங்க?
ம்.
ஏதாவது ஒரு டேட்டை சொல்லியிருக்க வேண்டும்.
ம்.
அப்போ எலக்ட்ரல் ப்ராசஸ் ஆரம்பிச்சு விட்டுதா? இல்ல. இதை ஏன் ஸ்டாலின் கேட்டாருன்னா, முதல்வர் கேட்கிறாருன்னா, யாருக்கு பாரியா அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. யாரு? Akhilesh Yadav. Akhilesh Yadav 18,000 ஓட்டு உத்தரப்பிரதேசத்துல நீ புராடு ஓட்டு என்று சொல்லி 2024 நான் தாக்கல் செய்த பிரமாண பத்திரம் இந்த இருக்கே.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிக மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இந்த எலெக்ஷன் விஷயம், குறிப்பாக ஓட்டு திருட்டுங்கிற அந்த சொல்லாடலுங்கிறது இன்னைக்கு இந்தியா முழுக்க புழங்கும் சொல்லாடலாக மாறி இருக்கிறது. நேற்றைக்கு பார்த்திருப்பீங்க, பேரணி துவங்கி இருக்கிறார் Rahul Gandhi. அதே மாதிரி Akhilesh Yadav புது புது குண்டுகளை போட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்க அந்த 18,000 பிரமாண பத்திரம் நான் கொடுத்துருக்கோம், ஆனா பதில் இல்லைங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். முதற்கட்டம் எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து பாஜகவுடைய கைப்பாவைதான் என்பது ரொம்ப தெள்ள தெளிவா ப்ரூவ் பண்ண முடியும். இதுக்கு மேல ஒரு ப்ரூஃப் எனக்கு நமக்கு தேவையில்லை. அவன் முழுக்க முழுக்க வந்து திருடி இருக்காங்க. நம்ம சொல்லலைங்க. இன்னைக்கு காலையில அந்த சம்பந்தப்பட்ட அந்த கர்நாடகா மாநிலத்துக்கு வந்து பிபிசி தொலைக்காட்சியில இருந்து போனாங்க. போய் அந்த சம்பந்தப்பட்ட அந்த 80 ஓட்டு போடுவாங்கல்ல அந்த வீட்டுல 35ஆம் நம்பர் வீடு, அங்க போய் ஃபுல்லா கவரேஜ் பண்ணிட்டாங்க.
ஆமா.
அது என்ன சப்ஜெக்ட்னா அந்த அந்த டெம்பரவரி ஹவுஸ் தான் அது. அதுல சில டெம்பரவரியா தங்கக்கூடிய இடங்கள், அதுல பல பேர்கள் என்ன செய்வாங்க, புலம்பெயர்ந்து வரக்கூடிய அந்த தொழிலாளர்கள் அங்க தங்கி போவாங்களாம். அப்படி எலெக்ஷன் டைம்ல தங்கும் போது அவங்களுக்கு சேர்த்து ஒரு 80 ஓட்டை போட்டுட்டாச்சு. அப்ப எந்த அளவுக்கு முறைகேடு பாருங்கள். இந்த நிலையில்தான் chief election commission of officer என்ன குமாரோ ஞானகுமாரோ ஏதோ ஒரு குமார், அவரு பேர் வேணாம் மாட்டிருக்கு, ஏதோ ஒரு குமார்னு சொல்றாங்க.
என்.எஸ். குமார்.
கினேஷ் குமாரா, கினேஷ் குமார். அப்படியே பாத்தீங்கன்னா முழு பூசணிக்காவும் சோத்துல மறைச்ச மாதிரி நேத்து கொஞ்சம் பில்டப் கொடுத்து பேசினார், பார்த்திருப்பீங்க. ஒரு வாரம் டைம் தர்றேன் யாருக்கு? ராகுல் காந்திக்கு. அரப்பாவி, ராகுல் காந்தி தான் உங்களை குற்றச்சாட்டு சுமத்திருக்காரு. ராகுல் காந்தி தப்பு பண்ணல. ஒரு வாரம் டைம் தர்றேன், பிரமாண பத்திரத்தை நீங்கள் தாக்கல் செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்று அர்த்தம். சொல்லி 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஏற்கனவே பண்ணியாச்சியா பிரமாண பத்திரம், இந்த அருக்கு பாரியா அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. யாரு? Akhilesh Yadav. Akhilesh Yadav 18,000 ஓட்டு உத்தரப்பிரதேசத்துல நீ புராடு ஓட்டு என்று சொல்லி 2024 நான் தாக்கல் செய்த பிரமாண பத்திரம் இந்த இருக்கே ஐயா குமார் ஐயா என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்கிறாரு. ஒட்டு மொத்தத்துல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பாஜகவுடைய கைப்பாவையாக செயல்பட்டிருக்கிறது. modi 2024 வெற்றி பெற்றது பிராடு ஓட்டை வைத்துதான் வெற்றி பெற்றிருக்கிறார். திருட்டு ஓட்டை வைத்தும் ஓட்டை திருடியும் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே அந்த தேர்தலை ரத்து செய்ய வேண்டும். 2024 தேர்தலை ஃபர்ஸ்ட்ல நடத்துங்க. இதுதான் நம்முடைய ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கையா இருக்க வேண்டும் என்று கருதுகிறேன்.
முதல் கட்டம் இன்னைக்கு பாராளுமன்றத்தும் மறுபடியும் இன்னைக்கு போராட்டம் வெடித்திருக்கிறது. குறிப்பாக தேர்தல் அதிகாரியை நீக்க வேண்டும், தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று. இப்ப தொடர்ந்து பாராளுமன்றத்தை முடக்குவது சரியா?
இப்ப மக்களுடைய கருத்தை எங்க பேசணும்? நாடாளுமன்ற அவையில தான் பேச வேண்டும். நாடாளுமன்றத்துல பிரதமர் இருக்க மாட்டாரு. பிரதமரை நம்ம பாக்குறதா இருந்தா சுவிட்சர்லாந்துலயோ ஜெர்மனிலயோ ஏதாவது ஒரு வெளிநாடுகளில தான் பார்க்க முடியும். அவர் பிரதமர் எப்படி வெற்றி பெற்றார், பிரதமர் வெற்றி பெற்றதே ஒரு போலி என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கும்போது பிரதமர் உட்கார்ந்து பதில் சொல்ல வேண்டும். அல்லது என்ன பண்ணணும், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். கேள்வி எலெக்ஷன் கமிஷனுக்கு தான், பிரதமர் கூட இதை பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து இப்படி தப்பு பண்ணிருக்கிறது என்று நாடாளுமன்ற எம்பிக்கள் வந்து இம்பீச்மெண்ட் கொண்டு வர்றாங்க. அதுக்கு உரிமை இருக்குங்க. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால, அதாவது சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரல் ரோல்ஸ் இருக்கு, எலக்ட்ரல் ப்ராசஸ் இருக்கு. எப்படி ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க வேண்டும், அந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, அதை இம்ப்ரீச் வந்தா என்ன செய்யணுங்கிறத வந்து வரையறுத்ததே கான்ஸ்டிடியூஷன். அந்த கான்ஸ்டிடியூஷன் அவையில ஒரு ஓட்டு திருட்டு மூலமாக, திருட்டு ஓட்டு மூலமாக ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு மெம்பரா இருந்தான்னா என்ன ஆகும்? அப்ப இதுக்கு காரணம் யாரு? Chief electoral officer, election commission of India, இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர். அப்ப அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று எம்பிக்கு வந்து இம்பீச்மெண்ட் கொடுத்தாங்கன்னா பாஜக எதுக்கு வந்து இதுல தலையிடுறாங்க? பிஜேபியை எதுக்கு வந்து கதறாங்க? எதுக்கு பாஜகவுடைய எம்பிக்கெல்லாம் வந்து ராகுல் காந்திய உயிருக்கே ஆபத்துங்கிற அளவுக்கு ஏன் வந்துட்டு த்ரெட்டன் பண்றாங்க, ஏன் மிரட்டுறாங்க? புரியுதா? அப்ப இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஒட்டுமொத்தத்துல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க. இவிஎம் மிஷினை தாண்டி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் முறைகேடு, ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க, ஒவ்வொரு மாநிலத்திலையும் முறைகேடு பண்ணியிருக்காங்க. இது வந்து நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கு.
இன்னைக்கு இதற்கடுத்து பார்த்தீங்கன்னாக்க, குறிப்பாக தமிழக முதல்வர் திரு MK Stalin அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். Rahul Gandhi கேள்வி எழுப்பது போல் அவர் 5 கேள்வி எழுப்பினார், இவர் 7 கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதுல முக்கியமா ஆதாரை ஏற்காமல் தடுப்பது எது? 18 வயதுக்கு உட்பட்டவர்களை சேர்க்கக்கூடிய லிஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கா? இவ்வளவு வாக்காளர் கணக்கெடுத்தும் சரியாக வீட்டுக்கு வீடு போய் கணக்கெடுத்தும் கூட பாத்தீங்கன்னா எப்படி வந்து வாக்குகள் மிஸ் ஆகுறாங்க? இப்படி அடுக்கடுக்கான ஒரு 7 கேள்வி கேட்டிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
மிக நுணுக்கமான கேள்விகள். நான் இந்த கேள்வியை முதல்வர்கிட்ட நான் எதிர்பார்க்கல. ஏன்னா யாருமே ரைஸ் பண்ணாத 2 கேள்வி இதுல இருக்கு, இந்த 7 கேள்வியில. உதாரணமா இப்ப 2026 ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதி எலெக்ஷன் வச்சுக்கிடுவோம். தமிழ்நாட்டுக்கு வந்து சட்டமன்ற சட்டப்பேரவை தேர்தல் 2026 ஏப்ரல் மாசம் 15ஆம் தேதி வச்சுக்கிடுவோமே. எப்ப வந்து வரைவு வாக்காளர் ரெடி பண்ணி முடிப்பாங்க? ஏப்ரல் மாசம் அறிவிக்க முன்னாடியே ஒரு மார்ச் மாசம் ஒரு டேட்டா பிக்ஸ் பண்ணி அறிவிச்சிருவாங்க. இப்ப மார்ச் 15ஆம் தேதிக்கு கடைசியில ஒரு வருஷம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வரைவு வாக்காளர் பட்டியல்னு சொல்லி வெளியிட்டுருவாங்க. அது என்ன அர்த்தம்? மார்ச் 15ஆம் தேதிக்கு முன் நீங்க வந்து என்ன செஞ்சிருக்கணும், 18 வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும்.
ம், ம், ம்.
வரைவு வாக்காளர் பட்டியல் எல்லாம் முடிவாகி அதுல வந்து எல்லாமே டெலிசன் அலிசன் பண்ணி எலக்ட்ரல் ப்ராசஸ் ஆரம்பிச்சுட்டுனா மார்ச் 16 17லாம் நீங்க வந்து 18 வயசு நேரம்னால நிறைந்தாலும் முடியாது, ஓட்டு போட முடியாது. அவருக்கு அடுத்த வருஷம் தான். வேணா நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலாம், உங்களுக்கு அட்டை வராது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ரூல்ஸ். எலக்ட்ரல் ப்ராசஸ் இப்படிதான் ஆரம்பிப்பாங்க எலக்ட்ரல் ரோல்ஸ்ல. இப்போ இது இருக்கு, இப்போ எஸ்ஐஆர் இருக்கு பாருங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷன் இருக்கு பாருங்க.
ம்.
திருத்தம் பண்றாங்கல்ல, மறுசீராய்வு பண்றாங்கல்ல பீகார்ல, என்ன கட் ஆஃப் எப்படி வந்து ஸ்டாலின் கேட்கிறாரு முதல்ல, கட் ஆஃப் டேட்ல வந்து 18 வயது பூர்த்தியானவர்களை நீங்க எப்படி நீங்க கட் ஆஃப் வச்சு பண்ணீங்க?
ம். ம், ம்.
ஏதாவது ஒரு டேட்டை சொல்லியிருக்க வேண்டும்.
ம்.
அப்போ எலக்ட்ரல் ப்ராசஸ் ஆரம்பிச்சு விட்டுதா? இல்ல. இதை ஏன் ஸ்டாலின் கேட்டாருன்னா, முதல்வர் கேட்கிறாருன்னா, கடந்த காலங்களில புதிய வாக்காளர்கள் எண்ணிக்கையை கம்பேர் பண்ணும்போது நடப்பு ஆண்டினுடைய எண்ணிக்கை கம்மியாவதே ஏன்? ஒண்ணு மக்கள் தொகை பெருக்கம் வந்து அப்படியே கம்மியா இருக்க வேண்டும், குறைந்திருக்க வேண்டும்.
ம், ம்.
அல்லது 18 வயது 17 வயதுல இருந்து 18 வயதாக ஆகக்கூடியவர்கள் வந்து நாட்டுல அந்த மக்கள் தொகை கம்மியா இருக்க வேண்டும். அப்படி ஒண்ணு இல்லை, சராசரியான குரோத் இருக்கிறது. அல்லது ஒட்டுமொத்தமா எலெக்ஷன்ல நான் வந்து வேண்டாம் சொல்லி பல லட்சம் பேர் வந்து முடிவு பண்ணி நாங்க வந்து ஓட்டே நாங்க வந்து போட மாட்டோம், எங்களுக்கு தேர்தல் அடையாள அட்டையே வேண்டாம் அப்படி முடிவு எடுத்திருக்கணும். அப்படி எந்த முடிவு எடுத்த மாதிரியும் தெரியவில்லை. எப்படி முதல் தலைமுறை வாக்காளர்கள் எண்ணிக்கை இந்த அளவுக்கு குறைய காரணம் என்ன? அப்ப ரொம்ப டேட்டாவை வந்து பார்த்துட்டு தான் அந்த முதல்வர் இந்த கேள்வியை கேட்கிறார். இப்ப இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல போறாங்க?
ம், ம்.
கடந்த 10 ஆண்டுகள் டேட்டாவை பார்க்கும்போது ஒவ்வொரு வருஷமும் கூடிட்டு தானங்க வருது. கடந்த வருஷம் வந்து நாடு முழு பார்த்தா 1 கோடி புதிய வாக்காளர்னு சொன்னால் இந்த வருஷம் என்ன வருது?
ம், ம்.
1 கோடியே 10 லட்சம்னு கூடும். 1 கோடிங்கிறது புரிஞ்சிருக்கா சொன்னேன், அந்த எண்ணிக்கை எக்ஸாக்ட் எண்ணிக்கை இப்ப வந்து பார்த்து சொல்ல.
ம், ம். ஓ, ஓ.
அப்ப அது மாதிரி நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே தான் போகிறது.
ம், ம்.
மக்கள் தொகை பெருக்கம் கூடிக்கிட்டு தான் போகுது. நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களின் எண்ணிக்கை கூடுதலாக இருக்குது. ஆனா பீகார்ல எஸ்ஐஆர்ல எப்படி வந்து குறைந்தது?
ஓகே.
புதிய வாக்காளர் யார் குறைச்சா? ஒண்ணு. ரெண்டாவது 65 லட்சம் பேரை நீங்க நீக்கிறீங்களே, எந்த அடிப்படையில நீக்கிறீங்க? டோர் டு டோர் போனீங்களா? ஒவ்வொரு வீட்டுக்கா போய் பார்த்து இவர்கள் எல்லாம் வந்து இறந்து விட்டார்கள், அல்லது இவர்கள் எல்லாம் வெளி மாநிலத்துல குடியேறி விட்டார்கள் அப்படி வந்து ஏதோ நீங்க வந்து பாத்தீங்களா? இல்ல. அந்த சம்பந்தப்பட்ட 80 ஓட்டு போட்ட அந்த வீட்டுக்காரர் பேட்டி கேட்கிறாங்க பிபிசில இருந்து.
ம், ம், ம்.
சரி, இங்க இருந்து ஓட்டு போட்டு இல்லாதீங்க அப்படின்னா எங்க ஊர்லயும் ஓட்டு போடுவோம்ல, சொல்றாரு, இங்கிருந்து ஓட்டு போடுவாங்களா?
ம், ம்.
அந்த வீட்டுடைய ஹவுஸ் உடைய ரெண்ட் நாங்க சொல்றாரு.
ம்.
நாங்க எங்கேயும் ஓட்டு போடுவோம், எங்க ஊர்லயுமே ஓட்டு போடுவோம். என்னது அநியாயமா இருக்கு? ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு தானே.
ம், ம்.
இதைத்தான் Rahul Gandhi சொல்கிறார். இப்ப அதேதான் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். 65 லட்சம் ஓட்டை நீங்க நீக்கிறீங்கன்னா எந்த அடிப்படையில நீக்கிறீங்க? ஒரு ஓட்டு, ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு அடிப்படை நீக்கிறீங்களா? டோர் டு டோர் காமெண்ட் போனீங்களா? இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? நேற்று வந்து அந்த பேரணி போனாங்க பாருங்க பீகார்ல.
ம், ம்.
பீகார்ல பேரணி போகும்போது ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து கையில வந்து ஒரு பிளான் கார்டு வச்சிருந்தாங்க. நாங்கள் இறந்து போய் திரும்பி வந்திருக்கிறோம் அப்படின்னு.
ம், ம். ம், ம்.
என்னன்னா அவங்களையெல்லாம் செத்து போயிட்டதா கணக்குல சேர்த்தாங்க. இந்த பேரணி நடந்து போறாங்க காரை வச்சுட்டு, இவர்கள் எல்லாம் செத்து போயிட்டாங்க, இவங்களுடைய பேர்லாம் வந்து வாக்காளர் ஜாபிதால நீக்கிட்டாங்க.
ஆமா. ம்.
எங்க பீகார்ல நாங்கள் உயிரோடு தான் இருக்கிறோம்னு சொல்லி வந்து தூக்கிட்டு வர்றாங்க, அட்டையை தூக்கிட்டு வர்றாங்க.
ம், ம்.
எவ்வளவு கேவலம் பாருங்க. ஆக நாட்டுல உண்மையான முறையில, சுதந்திரமான முறையில, நேர்மையான முறையில எலெக்ஷன் நடந்திருந்தால் நிச்சயமாக 2024 காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடித்திருக்கும். நைஜீரியால, உகாண்டா, அந்த மாதிரியான அந்த ஆப்பிரிக்கா நாடுகள்ல இந்த மாதிரி தேர்தல் முறைகேடுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தொலைக்காட்சியெல்லாம் போடுவாங்க, BBC, CNN. இந்த முறைகேடுலாம் அங்கதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம், ம்.
வாக்கு சீட்டை திருடுறது, வாக்கு பெட்டியை மாத்துறது, அடிச்சுக்கிட்டு விழுந்து சாவுறது எல்லாம் அங்கதான் நடந்துச்சு.
ம்.
அது போன்று இந்தியால வந்து நடந்து விடுமோன்னு பயமா இருக்கு. அடுத்த கட்டம் அப்படின்னு நம்பிக்கை இல்லாம போயிட்டல. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால வந்து அவருடைய அதிகாரிகள் மீதும் அவருடைய தலைவர்கள் மீதும் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது.
ம், ம்.
அப்ப மக்கள் என்ன செய்வாங்க?
ம், ம்.
என்னப்பா இது, நம்ம போடக்கூடிய வாக்குகள் வந்து அங்க போய் சேருமா சேராதா தெரியாது, இவிஎம் மிஷின் குளறுபடி ஒண்ணு, முதல்ல நம்ம ஓட்ட நம்ம போட முடியுமா, வேற யாராவது வந்துட்டு வடக்கன்ஸ் வந்து போட்டு போயிருவாங்களாங்கிற அளவுக்கு எல்லாம் இருக்கிறது. எங்கே போய் முடிய போறதுன்னு தெரியவில்லை.
இல்ல, இல்ல, இன்னொரு கேள்வி எழுப்புறார் முதல்வர் என்னன்னாக்க, ஆதாரை ஏற்க விடாமல் தடுப்பது எதுங்கிறாரு. நேரடியா யாரை பார்த்து அந்த கேள்வி எழுப்புறார், அந்த கேள்வி இயல்பா வருதுல்ல.
இல்ல, அது வந்து மத்திய ஒன்றிய சர்க்காரை பார்த்து தான் வந்து கேள்வி எழுப்புறாரு.
ம்.
ஆதார் மாதிரி ஒரு செக்யூரான ஒரு கார்டு வந்து உலகத்திலேயே கிடையாது. உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல உங்க நீங்க சம்பாதித்த, நீங்க கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணத்தை கொண்டு பேங்க்ல போடணுமா? அதுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் திறக்கணுமா, வங்கி கணக்கு, அதுல ஆதாரம் என்ன என்ன செய்யும் இணைங்க. நீங்க வந்து வெளிநாடுக்கு போகணுமா, உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து கடவுச்சீட்டை வந்து புதுப்பிக்கணுமா, ஆதார் கார்டை தாங்கள் என்று கேட்டார்கள். அவ்வளோ ஏங்க, உங்க வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் வேணுமா, ஆதார் கார்டை தாங்கள் என்று கேட்டார்கள்.
ம்.
modi திட்டம், நாங்கள் வந்து பயங்கரமா ஊடு கட்டி கொடுக்குறோம், சரியா, ஜன் விகாஸ் கரிக்குலம் வச்சிருக்கோங்க. ஆதார் கார்டு இருந்தாதான் முடியும்.
ம்.
இந்த ஆதார் கார்டை ரேஷன் கார்டோட இணை, என்னென்ன கார்டு இருக்கோ அத்தனை கார்டு வந்து ஆதார் கார்டு தான் இணைக்க வேண்டும். ஆதார் கார்டு ஃபிங்கர் டிப்ல எல்லாம் இருக்குண்டா. ஏன் அந்த ஆதார் கார்டை வந்து வாக்காளர் அடையாள அட்டையோடு இணைச்சு நீங்க ஏன் செய்யக்கூடாது அந்த மேட்டரை?
அப்ப அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஆதார் கார்டு ஏன் வந்து பீகாருடைய சிறப்பு மறுசீரமைப்பு திருத்தத்துல ஆதார் கார்டு ஆவணமாக பயன்படுத்த முடியாது என்று எலெக்ஷன் கமிஷன் ஏன் சொல்லுது? ஒருவேளை வந்து ஆதார் கார்டு டூப்ளிகேட் எடுத்து வச்சிருக்கீங்களா? கேட்க வேண்டியது கேள்வியா இல்லையா? எப்படி 65 லட்சம் பேரை நீக்கிருக்கீங்களோ, பல லட்சம் பேர் ஆதார் டூப்ளிகேட் கார்டு எடுத்து வச்சிருக்கீங்களா?
ம்.
அப்ப அதற்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்கோ தெரியவில்லை. எனவே தான் முதல்வர் ஸ்டாலின் கேட்கிறார், இவ்வளோ பில்டப் கொடுத்து இத்தனை ஆண்டு காலமாக இந்திய மக்களை அலைக்கழித்து ஆதார் பேர் திருத்தம் சேர்த்தலுக்கே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லயும் வந்து லைன்ல நிற்காங்க. தாசில்தார் ஆபீஸ்ல பஞ்சாயத்தே இருந்தாங்க, வட்டாட்சியர் கோட்டாட்சியர் வந்து ஆபீஸ்ல அலுவலகத்துல பஞ்சாயத்து ஆதார் பஞ்சாயத்து தான்.
ம்.
என் நம்பர் சரியில்லை, எங்க வீட்டு என்ன மாதிரி பொய்யா எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா சிறப்பு முகாம், ஆதார் சிறப்பு முகாம், பேர் திருத்தல் முகாம், இப்படி நாட்டையே அலக்களித்து தரப்பட்ட ஒரு அட்டை. அந்த அட்டை வந்து செல்லாதுன்னா அப்ப எந்த அட்டை தான் செல்லும்? எந்த அட்டப்பா செல்லும்? அப்ப என்ன என்ன இதுக்கு வந்து அந்த ஆதார் எடுக்க சொன்னீங்க? அப்ப எதுக்கு இந்த ஆதார்? அந்த ஆதார் எதுக்குன்னு கேக்குறேன். இந்த கேள்வியை நம் மக்களுடைய கேள்வி, மக்களுடைய கேள்வியை முதல்வர் ஸ்டாலின் கேட்டிருக்கிறார்.
ம். ம். சார், இப்ப இந்த நிமிடம் வந்து இன்னொரு வேலையும் போயிட்டு இருக்கு. என்னன்னா, Rahul Gandhi அவர்கள் இந்த 65 லட்சம் லிஸ்ட் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க தேர்தல் ஆணையம் உச்ச சொன்ன பிறகு அதுல பல பேரை கூப்பிட்டு அழைச்சி இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு டிஸ்கஸ் போயிட்டு இருக்குது. அதுல வந்து முக்கியமா ஏன் நீக்கப்பட்டாங்கன்ற விவரங்களை சேகரிச்சுக்கிட்டு இருக்கார். இது அடுத்த நகரமா என்ன இருக்க வாய்ப்பு இருக்கு?
அதுல கூட முறையா இல்லை. இப்ப அது கரண்ட் அஃபேர்ஸ், இது ஆன்லைன்ல பாத்துக்கிறேன்ட்டாங்க.
ஆமா. ம்.
ஆன்லைன்ல பார்த்து டவுன்லோட் பண்ணுனா அந்த 65 வாக்காளர்களை நம்ம பிரித்து பார்க்கும்போது முதல் கட்ட தகவல் நமக்கு வந்த தகவல் எப்படி இருக்குன்னா, தலித், இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள்.
ம். ஓ,
65 லட்சம் பேர்ல யார் அதிகமா இருக்காங்கன்னா தலித், இஸ்லாமியர், கிறிஸ்தவர். எப்படியெல்லாம் நீக்கிருக்க?
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, இந்த சமூகம் வந்து முழுக்க முழுக்க ராஷ்டிர ஜனதா RJD Lalu Prasad யாதவுக்கு வந்து நெருக்கமாக அந்த கட்சியை சார்ந்தவர்கள், அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அதிகமாக பண்ணிருக்காங்க.
ஓ ஓ ஓ.
குறிப்பா இஸ்லாமிய முஸ்லிம்கள் வந்து நின்னா வெற்றி பெறக்கூடிய சில தொகுதிகள் 18 தொகுதி சொல்றாங்க. இந்த 18 தொகுதிகளில வந்து அவங்க வந்து என்னன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் செல்லக்கூடியதா இருக்காங்க.
ம். ம்.
எப்படின்னா வேலை நிமித்தமாக இந்த கட்டிட தொழிலாளர்கள் எப்படியா இருக்காங்க, அவர்கள் வந்து டெம்பரவரியா தான் போவாங்க.
ம்.
எலெக்ஷன் டைம்ல வந்துருவாங்க, திருவிழா காலத்துல பக்ரீதுல வர்ற மாதிரி திரும்ப வந்துருவாங்க.
ம்.
அவங்க பெர்மனண்டால குடியாகல.
ம்.
புலம்பெயர் தொழிலாளர்கள் லிஸ்ட்லயே அவங்க வரமாட்டாங்க.
ஓ.
2 மாசம் 3 மாசம் சட்டன் ஒர்க்குக்காக போவாங்க. அப்படிப்பட்ட ஆட்களிலேயா பார்த்து குறி வைத்து அடித்திருக்கிறார்கள். சிறுபான்மை சமூகத்தினுடைய ஓட்டுக்களை சூறையாடி இருக்கிறார்கள். எனவே Rahul Gandhi இப்ப என்ன செய்யறாருன்னா, சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு தொகுதிகளுடைய மக்களை வந்து சந்திக்க ஆரம்பித்து விட்டால் அவர் ஏன் நீக்கிறாங்க சொல்லி அவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
சிலவர்கள் அங்கேயே இருக்கிறாங்க.
ம்.
இவன் தப்பா நீக்கிட்டான்.
ஓ.
உதாரணமா அப்துல் காதர், அப்துல் ரஹ்மான் வைங்களேன், அப்துல் ரஹ்மான நீக்கிறது ஏன்?
ம். ம், ம்.
அவர் பீகார்ல இல்லைன்னு. இந்த அப்துல் ரஹ்மான் என்ன செய்வாரு?
ம்.
ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு கூட, ஏன் நான் தான்ப்பா அப்துல் ரஹ்மான், கடந்த சட்டமன்றத்துல ஓட்டு போட்டேன், நாடாளுமன்றத்துல ஏதாவது ஓட்டு போட்டேன், இப்ப ஏன் நீக்கிறீங்க?
ம்.
நீ அந்த அப்துல் ரஹ்மான்களுக்கு என்ன ப்ரூஃப்? நீங்க ஆதார் கார்டு தேவையில்லை, வேற ஏதாவது கார்டை கொண்டா, டேட் ஆஃப் பர்த் சர்டிபிகேட் கொண்டாங்க.
ம்.
பர்த் சர்டிபிகேட்டை கொண்டு எப்படி பண்றது?
ஓ.
இதான் சொல்றாங்க. இப்ப நாங்க பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடந்த முறை கூட நாங்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நாங்கள் தேர்ந்தெடுத்தவர்கள் எம்பியாக்கள் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இப்ப நாங்க ஏன் என்னுடைய பேரை ஏன் டெலீட் பண்ணான்னு கேட்டதுக்கு, என் பேரை ஏன் நீக்கலான்னு கேட்டதுக்கு, உன்னுடைய டேட் ஆஃப் சர்டிபிகேட் நீ எங்க போய் பெர்த் சர்டிபிகேட்டை கொண்டா, நீ எங்க பிறந்த பிறப்பு சான்றிதழை கொண்டால் என்று சொன்னால் நாங்க எங்க போய் கொண்டு வர்றது?
ம். ஓ.
அல்லது ஸ்கூல் டிசியை கொண்டு வாங்குறாங்க. 50 வயசு 60 வயசு உள்ள ஒரு பெண்மணிட்ட போய் நீ ஸ்கூல் டிசியை கேட்டா எங்க அந்த ஸ்கூலே முதல்ல இருக்குமா?
ஓஹோ. ம், ம், ம்.
இப்படிப்பட்ட வந்து குறுக்குத்தனமான கிறுக்குத்தனமான கேள்விகள் எல்லாம் கேட்கிறார்கள் என்று அந்த மக்கள் ராகுல் காந்தி என்ன செய்றாங்க, முறையிடுறாங்க. இப்படிதான் நாங்க போனோங்க. எங்க குடும்பத்துல உள்ள ஓட்டு பாத்தீங்கன்னா தாய் தந்தையருக்கு ஓட்டு இருக்கிறது, மகன்களுக்கு ஓட்டு இல்லை.
ம், ம்.
அது மாதிரி அப்பாவுக்கு ஓட்டு இருக்குது, மகன் யாருக்கு, கணவனுக்கு ஓட்டு இருக்குது, மனைவிக்கு ஓட்டு இல்லை. ஏனென்ற காரணமே சொல்லப்படவில்லை.
ஓ.
அதான் மேட்டர். டெலிட்டட் சீல் அடிக்கிறீங்களா, எதுக்கு டெலிட் பண்றீங்க? இவங்களுக்கு ரெட்டை வாக்கு இருக்கா?
ம், ம்.
இன்னொரு இடத்துல வாக்கு இருக்குதா? அல்லது இவங்க பீகாருடைய இதுலயே அந்த குடிமகனா ஆக மாட்டார்களா? ஆனா ரேஷன் கார்டுல பேர் இருக்கேன், குடி இருந்துட்டு இருக்காங்களே, ஏற்கனவே வாக்கு போட்டிருக்காங்க.
ம், ம். ஓ. ம், ம்.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இப்படி பிரச்சனை பண்ணப்பட்ட சமூகம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் தலித்களாக இருக்கிறார்கள், பட்டியல் சமூகமாக இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள்.
இப்ப ராகுல் காந்தியும் இப்ப ஸ்பாட்லயே அந்த 65 லட்சம் வாக்காளர்ல டெஸ்ட் பண்றாரு. இன்னொரு பக்கம் குறிப்பா பிரஸ் மீட்ல பல்வேறு இடங்கள்ல சிசிடிவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி ஜீரோ, நான் அந்த ஜீரோ முகவரிங்கிறது வந்து நாங்க பாவப்பட்டு கொடுத்தோன்ற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
ஜீரோ ஏன் போட்டேன் தெரியுமா அப்படின்னு பேட்டி கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது சொல்றேன். ஜீரோ ஏன் போட்டேன்னு தெரியுமா நம்ம சொல்லலாமா? ஒருத்தனுக்கு ஒரு தகப்பனுடைய பேரை ஜீரோன்னு போட்டா என்ன செய்யறது? ஜீரோன்னு போட்டது எண்ணிக்கைக்காக போட்டதாம். ஃபாஸ்ட் ட்ராக்ல பண்ணாங்களா? அதுல அது சில வந்து சுருக்கு முறை திருத்தம் இருந்துச்சா, அது சில எடிஷன் அடிஷன் இருந்துச்சா, இருந்தா நாங்க வெளியே விட வேண்டும் என்பதற்காக நாங்க ஜீரோன்னு போட்டிருக்கிறோம். ஜீரோன்னு போட்ட இடத்துல எல்லாம் நீங்க வந்து கரெக்டான பேர் எழுதுங்க. என்னடா சொல்ல, என்னையா சொல்ல வர்றீங்க? ஆக மொத்தத்தை நான் நினைக்கிறேன், election commission, chief election commission ஆபீஸும் நீக்கப்படுவார். இந்த பிரச்சனை நாடு முழுவதும் பத்தி எரியும் பட்சத்தில் ஏன் பிரதமரை கூட என்ன செய்யலாம், மாற்றப்படலாம், மாற்றப்பட வேண்டும். சட்டப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியை கலைக்கப்பட வேண்டும் என்பதால் ஒட்டுமொத்த மக்கள் நிலைமையா இருக்கிறது. குறைந்தபட்சம் RSSக்கும் modiக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில இந்த பிரச்சனை தலையெடுத்து ஆடுவதால் modiக்கு 75 வயசு ஆகி போச்சு, இந்த ஓட்டு சோர் ஓட்டு சோர் என்று சொல்றாங்க, திருட்டு பிரதமர் என்று சொல்லிவிடுவார்கள். எனவே modi நீங்க பதவி விலங்க, வேற ஆளை கொண்டு வைப்போம் என்ற யோசனையை கூட RSS வழங்கலாம் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஓகே, இது நடப்பது வந்து வெறும் ஓட்டரசியலில் உள்ள பெயர் நீக்கம் சேர்த்த கணக்கீடு வெறும் அளவை அல்ல இது. அதை தாண்டி ஜனநாயகம் இருக்கிறது, அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது. இதையெல்லாம் கேள்விக்குள்ளாகுமோ என்கிற விஷயத்தை தான் இதை அணுகுகிறோம். உங்கள் விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க மாட்டேன்.
நன்றி.